அனைவருக்கும் காலை வணக்கம். எம் குருநாதர் இனியன் அவர்களுக்கு இதயம் கனிந்த வணக்கம். விண்வெளி ஆராய்ச்சியாளர் எஸ். வெங்கடேசன் நீர் மருத்துவம் இனியன் ஐயாவுடைய 23 ஆண்டுகால உணவில்லாமல் வாயும் சாதனை யோக பயிற்சி, அதாவது உள் தூய்மை நீர் பயிற்சி. இந்த பயிற்சியை இனியன் ஐயா கற்றுக் கொடுத்து இன்றோடு 99வது நாள் சிறப்பாக, சந்தோஷமாக, ஆனந்தமாக பரம்பொருளை அனுபவிக்கின்ற ஆனந்த மன நிறைவோடு இந்த பதிவை உங்களுக்கு அடியேன் சமர்ப்பணம் செய்கிறேன். ஏனென்றால் உண்டு மூன்று வேளை உண்டு மகிழ்ந்த காலங்கள் என்று அனைவரும் நாம் நினைத்து கொண்டிருக்கின்றோம். ஆனால் மூன்று வேளை உணவுகள் உண்டு மகிழ்ந்த காலம் அல்ல அடியனுக்கு. அதெல்லாம் வீணான காலங்களாக அடியேன் இப்போது நான் கருதக்கூடிய அளவிற்கு மனநிலை பக்குவத்தை அடைந்திருக்கின்றேன். உண்ணாமல் இருக்கின்ற இந்த நிலையில் சந்தோஷம், ஆனந்தம், பரமானந்தம் என்று சொல்லப்படுகின்ற அவைகள் அனைத்தும் சிறப்பாக கிடைத்துள்ளது. உடல் ஆரோக்கியமாக உள்ளது. உடல் ஆரோக்கியமாக இருப்பதற்கு என்ன காரணம்? இனியன் ஐயா கூறுகின்ற உள்தூய்மை நீர் பயிற்சி மட்டும்தான் காரணம். அந்த சூட்சமத்தை தான் இனியன் ஐயா அவர்கள் நமக்கு நீர்ப்பயிற்சி என்ற முறையில் அருளுகின்றார். அந்த சூட்சம ரகசியத்தை நாம் தெரிந்து கொண்டு செயல்பட்டீர்களானால் நீங்களும் அடியேனை விட பல மடங்கு சந்தோஷம், ஆனந்தம், பரமானந்தம், பசி இல்லாமல், தாகம் கூட இல்லாமல் வாழலாம். எப்படி வாழ முடியும் சாத்தியக்கூறுகள் என்றால், இந்த நீர்ப்பயிற்சியை எடுத்துக்கொண்டு உள்தேகம், இந்த உள் உடல் உறுப்புகள் அனைத்தும் தூய்மை பெற வேண்டும். நீர்ப்பயிற்சியில் மட்டும்தான் அது சாத்தியக்கூறுகளாகும். எந்த மருந்து மாத்திரைகள் எடுத்தாலும் கூட அது சுத்தமாகாது. அதனால் பக்க விளைவுகளை தான் நீங்கள் சந்திக்க நேரும். அடியேனும் அவ்வாறு தான். இந்த நீர்ப்பயிற்சியில் மட்டும்தான் உங்கள் உடல் தூய்மையாகும். அப்படி தேகமானது உள் உறுப்புகள் எல்லாம் தூய்மையாகி விஷக்கழிவுகள் எல்லாம் வெளியேறிச்சுனாவே ஆட்டோமேட்டிக்காகவே இறைவனுடைய சக்தி, அந்த சூரிய நாராயணன் என்று சொல்லப்படுகின்ற சூரிய கதிர்களில் இருந்து நமக்கு இயற்கையான சக்தி கிடைத்துவிடும். உணவுகள் எடுத்து சாப்பிடுவதனால அடியேன் அதுக்கு செயற்கை சக்தி என்று தான் நான் உணர்கிறேன். ஆனால் அந்த செயற்கை சக்தியை காட்டிலும் மகத்துவானது இறை சக்தி. அப்படிப்பட்ட இறை சக்தி தான் சூரிய கதிர்களிலிருந்து நமக்கு கிடைக்கிறது.
உடனே கிடைச்சிராது. உடல் தூய்மை பெற்று யோக நிலைக்கு மாறிய பிறகுதான் அந்த சக்திகள் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். அதுவரையில் நாம் உள் தூய்மை செய்து கொள்ள வேண்டும். சிறிதளவு உணவுகள் எடுத்து சிறிது சிறிதாக நீரையும் நீர்ப்பயிற்சியாக எடுத்து அதன் பிறகுதான் உடல் தூய்மை நடுநிலை பெற்ற பிறகுதான் அந்த யோக மார்க்கத்தை கடைபிடித்தால் மட்டும்தான் அந்த விண்வெளி சக்தியை நம்மளால் உணர முடியும். அப்படிப்பட்ட ஆனந்த நிலையை அடியேன் அனுபவித்து கொண்டிருக்கின்றேன். இதற்கு என்னுடைய குருநாதருக்கு மீண்டும் ஒரு நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த பதிவை பார்க்கின்றவர்களும் கேட்கின்றவர்களும் மற்றவர்களுக்கு பகிரப் போகிறவர்களும் கூட கொஞ்சம் சிந்திக்க வேண்டும். ஒரு சிலர்கள் அடியன்கள் மகரிஷி கசிபா மாமுனிவர் குருகுலம் திருவள்ளுவர் அறக்கட்டளை பயிற்சி மையத்திற்கு சில மாணவர்கள் பதிவு செய்து உள்ளார்கள். பல மாணவர்கள் எல்லாம் தொலைபேசியில் செல்போனிலே பேசி அடியேனும் இந்த பயிற்சியில் சேர்ந்து கொள்ள விரும்புகிறேன், அதற்கு என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டு பதிவுகள் செய்ய வேண்டும், 100 ரூபாய் கட்டி பதிவுகள் செய்ய வேண்டும் என்று கூறினாலும் கூட அதை கட்டி பதிவு செய்கிறேன் என்று சொல்கிறார்கள். அப்புறம் சில நேரங்களுக்கு பிறகு அவர்கள் யாருடைய பேச்சு கேட்குறார்களோ தெரியல, ஆனால் பதிவு பண்ணாமலேயும் போயிடுறாங்க. அதுபோல் தான் இன்று நடந்த நிகழ்வும் வேலூர் மாநகரத்திலிருந்து ஒருவர் பேசினார். நான் பதிவு செய்கிறேன் என்று கூறினார். நீங்கள் பதிவு செய்யுங்கள் ஐயா, வகுப்பு எடுப்பாப்புல, அந்த வகுப்பில் வந்து நீங்கள் கலந்து கொள்ளுங்கள், அப்போது நீங்கள் உரிய தொகையை கட்டினா போதும் அப்படின்னு அவருக்கு சொல்லியிருக்கேன். ஆகையினால் இது வந்து முழுக்க முழுக்க உண்மை, உண்மையை தவிர வேறு ஒன்றுமில்லை. இதனுடைய இந்த நீர்ப்பயிற்சி எடுத்துக்கொள்வதால் உங்களுக்கு எந்த விதமான உடலில் பக்க விளைவுகளும் ஏற்பட போவதில்லை. உங்களுடைய சுய மரியாதை, உங்களுடைய சுய உணர்வு, உங்களுடைய சுய கௌரவம் இதெல்லாம் இருக்குது இல்லையா, அதுக்கு எல்லாமே நீங்கள் தான் பொறுப்பு. ஒரு மனதோடு முழு மனதாக இதை நம்பி இந்த சூட்சம பயிற்சியை, நீர் சூட்சம பயிற்சியை நீங்கள் செய்தீர்களானால் உங்களை வெல்லக்கூடிய தகுதி இந்த உலகில் எவருக்கும் இல்லை. நீங்கள் தான் வெற்றியாளன், சாதனையாளன். அப்படிப்பட்ட உன்னத நிலையை நீங்கள் உணர்வீர்கள். ஏனென்றால் இந்த நீர்ப்பயிற்சியில்தான் மரணத்தை வெல்லக்கூடிய ஆற்றல், அனைத்து நோய்களையும் வென்று மரணமில்லாத பெருவாழ்வு வாழ்ந்து இந்த பூமியில் நிலைத்து நிற்க முடியும். நிலைத்து தானும் நிலைத்து வாழ முடியும். தன்னுடைய சங்கதிகளையும் தன்னை போலவே வாழ வைக்க முடியக்கூடிய ஆற்றல் வெங்கடேசன் ஐயா நீர் பயிற்சியிலும் இனியன் ஐயாவுடைய சாதனை யோக நீர்ப்பயிற்சியின் மூலம்தான் இது நடக்கிறது. இது முழுக்க முழுக்க முயற்சி திருவினையாக்கம்.
உங்களுடைய முயற்சியால் தான் உங்களுடைய உடல் தேகம் சுத்தம் செய்யப்படும். அப்படி சுத்தம் செய்யப்பட்டு நடுநிலைத்தன்மை பெறும். நடுநிலைத்தன்மைனா என்ன? நீங்கள் இந்த பயிற்சிக்கு வரத்துக்கு முன்னே ஒரு 80 கிலோ இருப்பீங்க. ஆனால் இந்த பயிற்சியை ஒரு 6 மாத காலம் எடுத்துக்கிறீங்க. எடுத்துக்கின பிறகு அது எத்தனை கிலோயாக மாறுக்குன்னா கண்டிப்பாக ஒரு 45 அல்லது 50 கிலோக்கு வந்துடும். அப்போ கிட்டத்தட்ட